அனைவருக்கும் வணக்கம். முன்னாடி ஒரு வீடியோ வந்து அதில் வந்து மியூட் போட்டிருந்தேன். இப்போ ஆடியபிளா? ஓகே. இப்போ என்ன சம்மந்தமான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்ச் மாதம் ஒரு 8ஆம் தேதி 10ஆம் தேதி என்னமோ சரோஜான்னு ஒரு அம்மா வந்து என்னை வந்து பார்க்குறாங்க. அவங்க புகார் கொடுத்து ஸ்டேஷன் போயிட்டுருக்காங்க. பட் ஸ்டேஷனில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கம்ப்ளைண்ட் காப்பியே வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்து தொலைச்சிட்டு 6 வாட்டி எழுதி கொண்டு போய் கொடுத்துருக்கேன். ஆறாவது வாட்டியும் வந்துட்டு கம்ப்ளைண்ட் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சுந்தராபுரம் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து வக்கீல்கிட்ட போகிறதுக்கெல்லாம் வசதி இல்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. சரி, அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால நான் வந்துட்டு கைட் பண்ணேன். சரி, நீங்கள் போய் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏசி சார் மேலே இருப்பார், நீங்கள் அங்கே போய் ஏசி சாரை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களும் போய் பார்த்தாங்க. அதுலேயும் எந்த ஒரு இதுவும் நடக்கலை அப்படின்றதுனால நான் டிசி சாரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வச்சிருந்தேன். I think 14th வந்திருந்தாங்க. 15th commissioner office போய் கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த சரோஜான்ற அந்த ஒரு அம்மாவுக்கு மட்டும் சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து ஒரு 15 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பட் அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் காப்பி கூட வாங்கலை. ஒரு சில பேர்கிட்ட காப்பி வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து சிஎஸ்ஆரும் கொடுக்கறதில்ல. அவங்களும் போய் கேட்குறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்க சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. ஆனால் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து ஒரு 10 நிமிஷம் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. அவங்க வக்கீல் சார்லி அப்படின்ற ஒரு வக்கீலை கூட கூட்டிகிட்டு வர்றாங்க. உள்ளே போகிறாங்க. 10 நிமிஷத்துல அவங்க சிரிச்சுட்டு இவங்களை திட்டிட்டும் போகிறாங்க. ஸ்டேஷன் முன்னாடி தான் எல்லாமே நடக்குது, பட் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. சரி, காவல்துறையில ஒரு சில பேர் தப்பு செஞ்சிருந்தாலும் எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அதனால வந்து நம்ம இன்னொரு காவல்துறை இன்னொரு வாட்டி கூட நம்ம ஏசி சாரை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க அவங்களோட பிரச்சனையை சொல்றதுக்கு முன்னாடி நான் என்னோட பர்சனலாக ஒரு நடந்த ஒரு விஷயத்த சொல்றேங்க. ஜான்வரி 1ஆம் தேதி வந்து நான் வந்து என்னோட பர்சனலாக ஒரு கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன். ஒரு லேண்டோட ஒரு இஷ்யூக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு 3 டேஸ் ஆகியும் கம்ப்ளைண்ட் விசாரணைக்கு எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு நான் போய் ஏசி அங்கே இன்ஸ்பெக்டர் வந்து வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்போ இன்ஸ்பெக்டர் போய் பார்க்குறேன். அதுக்கப்புறம் கேட்டாங்க, யாருக்கிட்ட புகார் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், அந்த லெக்சர்லேயும் சைன் போட்டிருக்கேன், பேப்பர்ல பேரில் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்டால் என்னோட புகாரும் தொலைஞ்சு போச்சுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டேஷன்ல கொடுக்குற புகார் தொலைஞ்சு போகிறதுன்றது என்னோடது மட்டும் இல்லை, அவங்களோடது 6 வாட்டி. இதுக்கு முன்னாடி நான் இவங்க அங்கே நிற்கிற டைம்லேயும் நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் தொலைஞ்சு போயிருக்கு. அதனால சுந்தராபுரம் ஸ்டேஷனுக்கு தொலைஞ்சு போகிற கம்ப்ளைண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, பாவம் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் தொலைஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ இங்கே வந்திருக்கிற அம்மாங்களை கிட்ட நான் இப்போ உங்ககிட்ட பேச வைக்கிறேன். ஒருத்தர் வந்து அவங்களோட டாக்டர் பேச போறாங்க, அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனையா இருக்குன்ட்டு. இதுல என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட அம்மா வந்து கெட்ட வார்த்தையும் அவ்வளோ வார்த்தை வச்சு திட்டுறாங்க. இவங்க எல்லாருமே கூலி வேலை, வீட்டு வேலை அப்படி பண்றவங்க தான். அவங்களுக்கு வாரம் ஒரு 200 ரூபான்றது பெரிய விஷயம் தான், உண்மையிலேயே பெரிய விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த 2 மாசம் வந்து அந்த ஸ்டேஷன்ல வந்து உட்கார சொல்றாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு வேலையே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் வந்துட்டு சம்பளம் வர்றதில்ல, ஏன்னா பாதி முக்கால் நாளும் ஸ்டேஷன்லேயே செலவழிக்கிறதுனால எங்களுக்கு சம்பளம் வர்றதில்ல அப்படின்ற புகாரை அவங்க சொல்றாங்க. இப்ப நான் அவங்க கிட்ட உங்களை கனெக்ட் பண்றேன், கேளுங்க. சொல்லுமா சரோஜா.
சரோஜா
சரோஜா நீங்க சொல்லுங்க.
சரோஜா பொண்ணு பேசுகிறேங்க.
ம்.
நான் வந்து சாந்தி மேரிங்கிறவங்க வந்து லோன் மூலிமா எங்களுக்கு பழக்கமாயினாங்க. ஐடிஎஃப்சி லோன் மூலிமா பழக்கமானப்ப நாங்கள் தீபாவளி சீட்டு 2 போட்டிருந்தோம் அவங்ககிட்ட. அதுலேருந்து ஒரு 30,000 ரூபா பணம் கேட்டப்ப என்கிட்ட ஒரு 3 செக் லீஃப் ஒன்று வாங்கியிருந்தாங்க. 3 செக் லீஃப் வந்து 30,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. அது வந்து 26,000 ரூபா பணம் தான் கொடுத்தாங்க.
ஓகே.
4,000 ரூபா அவங்க கமிஷனாக எடுத்துட்டாங்க. ஆனால் நாங்கள் 30,000 ரூபா வாரம் 3,000 ரூபா மாதிரி கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடிச்சு ஜிபே மூலியமாக தான் கட்டி முடிச்சிருந்தோம். இதை வந்துட்டு நாங்கள் கட்டி முடிச்ச பிறகு அதை வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் போய் எங்கள் அம்மா போய் செக்கை கேட்டதுக்கு வந்துட்டு இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு கடை வச்சிருக்காங்க. அங்கே போய் கேட்டப்போ வீட்டுக்கு வான்னு சொல்றது இந்த மாதிரி அலக்கழிச்சிட்டே வந்திருக்காங்க.
ம்.
அலக்கழிச்சிட்டே வந்தப்ப நான் வந்து என்ன சொன்னேன், ஒரு நாள் வந்து ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தப்ப இந்த மாதிரி சரோஜாங்கிற பேரில் வந்து 50,000 ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. செக்கை வச்சு அப்படின்னா நாங்கள் சொன்னோம் நாங்கள் வாங்கலைங்கக்கா. அதுக்கப்புறம் போய் ஸ்டேஷனில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து செக்கு வாங்கலைன்னு ஒத்துக்கிட்டாங்க சாந்தி மேரிங்கிறவங்க. அதுக்கப்புறம் நான் செக்கே வாங்கலைங்கிறது. அதுக்கப்புறம் ஸ்டேஷன்லேயும் சரியாக கம்ப்ளைண்ட் எடுக்காம ஒரு 6-7 டைம் நாங்களும் அலைஞ்சிட்டே இருந்தோம். ஸ்டாப் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செக்கை வந்து ஸ்டாப் பண்ணுங்க பண்ண சொல்கிறாங்க.
ஸ்டாப் பேமெண்ட். ம்.
இல்லாட்டி வந்துட்டு கேஸே எடுக்கிறதில்ல, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி
ம். அதாவது செக்கு ஸ்டாப் பேமெண்ட் பட்டா கோர்ட்ல கேஸ் நடக்காதா அந்த செக்கு வச்சு அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
அப்போ நேரம் போயிட்டு வந்தப்போ ஏப்ரல் 15 வந்து நாங்கள் டிசி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஸ்டேஷன்லேயே கூப்பிட்டு சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க.
ஓகே.
சிஎஸ்ஆர் காப்பிக்கு அப்புறம் சாந்தி மேரிங்கிறவங்க கூட வந்து அட்வொகேட் சார்லின்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் உள்ளே விசாரணைக்கும் போது அவங்க வந்து சொல்கிறாரு, நீ என் கிளைண்ட்டை உள்ளே வைக்கிறியாமா, வச்சுக்கோ, நான் 2 செகண்டில் வெளியே எடுத்துருவேன். ஆனால் வந்துட்டு நீ வந்து உங்கள் அம்மாட்ட இருந்து செக்கை திருடிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்து பணம் வாங்கின மாதிரி நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இல்லாட்டி நீ எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா தரணும். இந்த மாதிரியே தாங்க மேம் அந்த சார்லி வக்கீல் வந்து எங்களை மிரட்டுறாரு. அந்த அம்மாவும் நல்லா வேண்டாதெல்லாம் ரொம்ப பேசிட்டே இருக்கிறாங்க மேம்.
ம்.
எங்களோட 3 செக்கு எங்களுக்கு திரும்பி தரணும்.
ஓகே. வேற உங்க அம்மா சொன்னாங்க நீ ஏதோ ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்ட்டு.
வந்து ஸ்ரீராம் லோன் வந்துட்டு 8 மாதம் நாங்கள் கட்டியிருந்தோம் மேம். கட்டின காசு வந்து இவங்க கட்டி இவங்க செலவுக்காக எடுத்துட்டு அவங்க வந்து இங்கே வந்து திட்டுறது. அந்த மாதிரி நிறைய ஐடிஎஃப்சி லோனு நிறைய எல்லா லோனும் நாங்கள் கரெக்டாக கட்டுவோம். ஆனால் வந்து வேலை இப்போ வேலை இல்லைங்க. ஆனால் கரெக்டாக கட்டிட்டு தான் இருந்தோம். அதனால லோன்காரங்க வந்து கேட்டப்ப 1ஆம் தேதி வந்து நான் பாய்சன் சாப்பிட்டேன். அது வந்து கேஸ் ஆகிருக்குது, ஜிஹெச்சில் இருந்த கேஸ் ஆகிருக்குது. அதை பற்றி விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு சரியான விசாரணை இல்லை. ஒரு டைம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கல மேம்.
ம்.
உங்களோட என்னம்மா பிரச்சனை?
Thank you madam. என் பேர் பிரேமஜிங்க. எனக்கும் உங்கள் குழு மூலியமாக தான் சாந்தி மரியா தெரியும். ஒரு வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, குழுவில் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாங்கி தரலைங்க. இந்த மாதிரி எனக்கு ப்ரைவேட்டாக ஒருத்தவங்களை தெரியும், நான் அவங்ககிட்ட உங்களுக்கு நான் அமௌண்ட் வாங்கி தரேன், வீக்லி பேசிஸில் நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 30,000 வாங்கியிருந்தேங்க மேடம். வாங்கிட்டு அது என்ன பண்ணேன்னா 7 வீக்லேயே நான் முடிச்சிட்டேன். 10 வீக்ஸ் அது இருக்கணும், நான் 7th வீக்கில் நான் முடிச்சிட்டேன்.
ம்.
ஏன் காரணம் அப்படின்னா, ஒரு நாள் பெண்டிங் ஆனதுக்கு பெர் டேக்கு வந்து அவங்க வந்து 100 ருபீஸ் பண்ண சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ 10,000 வாங்கினோம்னா 100 ருபீஸ் பெனால்ட்டி மாதிரி 7 வீக்ஸுக்குமே 700, அப்போ 1700 பே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி டெய்லி பெனால்ட்டி பேசிஸில் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி சொல்லி நான் 7th வீக்லேயே முடிச்சிட்டேன் மேடம். முடிச்சது வந்து அவங்க கிட்ட நான் போய் ப்ரூஃப் கேட்டுட்டே இருக்கேன். அவங்க வந்து எதுவுமே வந்து ஒன்றுமே சொல்றது இல்லை. இப்போ வா, அப்போ வா, நாளைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரொம்ப இதாக ரொம்ப சோர்ந்து போய் நான் 11 o'clock night போயிட்டேங்க. போயிட்டு எனக்கு நீங்கள் இப்போ கொடுங்கக்கா, நான் இப்போ வாங்கி தரேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, உன் செக் லீஃப்ல என்கிட்ட கிடையாது, அவங்ககிட்ட தான் இருக்குன்னு அவங்ககிட்ட வாங்கி தரேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற வேலையெல்லாம் நீ வச்சுக்க கூடாது, நான் உனக்கு செக் லீஃபும் தர முடியாது, எப்படி என்ன பண்ணுறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேடம். நான் அதுக்கப்புறமேட்டு ஒருத்தங்க எனக்கு கால் பண்ணாங்க, பணம் கொடுத்தவங்க எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி உங்கள் பேரில் வந்து 1 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க, நீங்கள் இனி கட்டலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், நான் வாங்கவே இல்லைங்கக்கா, நான் முடிஞ்சு போச்சு, நான் செக் லீஃப் கேட்டேன், அவங்க இன்னும் தரல. அப்போ உங்க செக் லீஃப்ல வச்சு தான் அவங்க பணம் வாங்கியிருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிங்கிற பேர்ல ஒரு என் வீட்டில் வந்து அபின் தான் மேடம் கூப்பிடுவாங்க. அப்படிங்கிற பேர்ல ஒரு 50,000மும், ரேமதிங்கிற ஒரு பேர்ல 50,000மும் அவங்க வாங்கியிருக்காங்க. இதை நான் ஃபோன் பண்ணி நான் கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டப்ப நான் அப்படிதான் வாங்குவேன், அதை கேட்க நீ யாரு, உனக்கு தேவை உன் ப்ரூஃப் அவ்வளோதான், நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன், நீ இந்த பணம் எப்போ கட்டுவ அப்போ கட்டுவேன்னு நீ கேட்கக்கூடாது, மீறி நீ கேட்டீங்கன்னா அப்புறம் நான் வந்து வேற மாதிரி வேற சுயரூபத்தை நீ பாப்ப அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன், எதுவுமே நான் பேசவே இல்லை. நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸ்டேஷனுக்கு போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி ஸ்டேஷனில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கொடுத்தப்ப அவங்க 15 டேஸாக நான் அலக்கடிச்சிக்கிட்டே இருக்காங்க மேடம். என் பெட்டிஷன் அவங்க வாங்குற மாதிரியே இல்லை. கேட்டால் இந்த பெட்டிஷனை நீ இது தப்பா எழுதிருக்க, நீ போய் வேற பெட்டிஷன் எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சொல்லி அதை அந்த பெட்டிஷன் நான் கரெக்டாக எழுதிட்டு போனா அடுத்து என்ன சொல்றாங்க, இப்படி ஜிபேல நீங்களாம் நீங்க சாந்தி மேரிக்கு அமௌண்ட் போட்டிருக்கீங்கல்ல, நீங்க அதை வந்து மாத்தி போடுங்க, சாந்தி மேரி உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு மாத்தி போடுங்கன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பெட்டிஷன் நான் மாத்தி மாத்தி கொடுத்துட்டேன் மேடம். அது மட்டும் இல்லாம போத்தனூர் டு சுந்தராபுரம், சுந்தராபுரம் டு போத்தனூர்னு சொல்லி ஸ்டேஷன் மாத்தி விட்டுட்டே இருக்காங்க. அது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் அது அலக்கடிக்க கூடாது. ஒரு ஸ்டேஷன் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த இடத்துல தான் பார்க்கணும். அவங்க அப்படி பண்றது இல்லை மேடம். இங்க வாங்க அங்க வாங்க அலக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் ஆட்டிசம் குழந்தை வச்சிருக்கேங்க மேடம். அந்த குழந்தைய நான் பாத்துக்கணும். என் மாமியார் கிட்ட இப்ப விட்டுட்டு வரேங்க. காலையில 10 மணிக்கு போனா சாயந்தரம் 6 மணிக்கு தான் மேடம் ஸ்டேஷன்ல இருந்து எங்களுக்கு வெளியே விடுறாங்க.
உங்களுக்கு புகார் கொடுக்க வேண்டியது எந்த ஸ்டேஷன் லிமிட்ல இருக்கு?
சுந்தராபுரம் தான், போத்தனூர் தாங்க மேடம்.
அப்புறம் எதுக்கு சுந்தராபுரம் வர சொல்றாங்க?
கேட்டா ஒரு இன்ஸ்பெக்டர் தான் இருக்காங்க, அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் 2 ஸ்டேஷன் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க அங்கதான் வரணும், நீங்க இங்க வாங்க அங்க வாங்க அப்படின்னு சொல்லி அலக்கடிச்சிட்டே இருந்தாங்க மேடம்.
அது அவங்க பிரச்சனை, அவங்க தானே வரணும்.
நைட்டு 7 மணிக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு எங்களுக்கு இந்த பெட்டிஷன்லாம் தப்புமா, நீ எழுதிருக்கிறதுல தப்பு, நீ படிச்சு கூட பாக்கலாங்க மேடம். அவர் இந்த பெட்டிஷன்லாம் நீ தப்பு, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க திங்கக்கிழமை காலையில வரப்ப 10 மணிக்கு வரப்ப நீங்க எல்லாருமே எழுதிட்டு வாங்க, சாந்தி மேரிக்கு எவ்வளவு நீங்க அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அது மட்டும் எடுத்துட்டு வாங்க. நான் சரின்னு சொல்லி எல்லாத்தையும் ப்ரூஃப் கொண்டு போய் கொடுத்தா இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ப்ரூஃப்லாம் செல்லாதுமா, நீ ரிட்டர்ன்ல கொண்டு வாமா அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி ப்ரூஃபே அதுதான் மேடம். இது என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஜிபேல கொடுக்குறது ப்ரூஃபே.
ஜிபேல கொடுக்கறதா? ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த டேட்ல இந்த டைம்ல நான் சாந்தி மேரிக்கு இவ்வளவு கொடுத்துருக்கேன், சாந்தி மேரி இந்த டேட்ல இந்த டைம்ல எவ்வளவு கொடுத்துருக்காங்க நீங்க எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசுறாங்களே தவிர்த்து ஒரு ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்லை மேடம். காலையில 10 மணிக்கு போனா 6 மணிக்கு தான் வரும். அது வரைக்குமே நீங்க உட்காருங்க, பார்க்கலாம், பேசலாம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாந்தி மேரி உள்ள போறாங்க, உள்ள போனா வக்கீலோட போறாங்க, போனா 10 நிமிஷம் தான் மேடம் இருக்காங்க. உள்ள போய் பேசிட்டு வெளியில வந்துடுறாங்க, எங்களை பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு போறாங்க. அப்ப இதுல என்ன நியாயம்னு எங்களுக்கு தெரியல மேடம். நாங்க எல்லாமே ப்ரூஃப் வச்சிருக்கோம், நாங்க எல்லாமே பேசுறோம். எங்களை வச்சு நீங்க பேசுங்கன்னா அவங்க யாருமே இங்க பேசுற மாதிரி கிடையாது. விசாரணை சாந்தி மேரி மேல எடுக்கிறதே கிடையாதுங்க மேடம். உட்கார வச்சு விசாரிக்கிறது கிடையாது, எங்களை வச்சு அவங்க விசாரிக்கிறது கிடையாதுங்க மேடம்.
இப்போ நீங்க உங்ககிட்ட ஜிபே டிரான்சாக்ஷன் இருக்கு.
எல்லா ப்ரூஃபுமே இருக்குங்க மேடம். நான் சார்கிட்ட போய் காமிச்சேங்க.
இங்க வந்து கொஞ்சம் அம்மாங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது.
ஆமாங்க மேடம்.
அவங்க வந்து எப்படி ஜிபே கொடுப்பாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யார் யாருக்கு எவ்வளவு நீங்க அனுப்பி ஜிபே மூலியமா நீங்க எவ்வளவு அனுப்பியிருக்கீங்களோ அது மட்டும் தான் செல்லும், மத்த யாருக்குமே இங்க செல்லாதுங்கிறாங்க மேடம்.
ம்.
இவங்களும் வீட்டு வேலைக்கு போறவங்க தான், வீட்டு வேலைக்கு போறவங்க கையில தான் கொண்டு போய் கொடுப்போம்.
ஆ. சரி, நீங்க உங்களுக்கு பணம் வேணும்னு சொல்லி கேட்டீங்களா? ஸ்டேஷன்ல பணம் வாங்கி கொடுங்கன்னா கேட்டீங்க?
பணம் எனக்கு செக் லீஃபை கொடுங்க தான் மேடம் கேட்டோம். செக் லீஃபை ஆமா
பணம் கேட்டிருக்கீங்களா? இல்ல, பணம் கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்களா?
பணம் கொடுங்கன்னு கேட்கல மேடம், என் செக் லீஃபை வந்து நீங்க திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டோம்.
ஆ. செக் லீவ் மட்டும்.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ஸ்டாப் பேமெண்ட் போட்டு நீங்க எடுத்துக்கலாம்ல, நீங்க எதுக்கு இங்க வரீங்க?
ம்.
அப்ப நாங்க நினைச்சா வந்து நாங்க இதை நீங்க கோர்ட்டுக்கு மாத்திக்கோங்கன்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு நாங்க எழுதி கொடுத்துட்டு போயிருவோம்ல அப்படின்னு சொல்லி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுறாரு மேடம்.
ஓ. ஆ.
கேஸே நாங்க எடுக்க மாட்டோம், நீங்க வந்து நீங்க என்ன பண்றீங்களோ நீங்க பண்ணுங்க, நீங்க பேங்க்ல போய் நீங்க ஸ்டாப் பேமெண்ட் எழுதி கொடுத்து நீங்க ஸ்டாப் பண்ணிக்கோங்க, இங்க வராதீங்கிற மாதிரி பேசுறாரு மேடம். உங்க பிரச்சனை நீங்களே முடிச்சுக்கலாம்ல அப்படிங்கிறவரு அந்த ரைட்டர் பாக்கியம் சார் சொல்றாருங்க மேடம்.
ம். ஓகே.
நான் அதுக்காக தான் சரி.
அப்போ இந்த செக்கை வந்து நீங்க பேங்க்ல போய் ஸ்டாப் பேமெண்ட் போட்டுட்டா உங்க மேல அப்புறம் அந்த செக் வச்சு கேஸ் போட முடியாது அப்படின்னு சொல்றாரா?
ஆமாங்க மேடம்.
ஆ.
அப்படிதான் ஒரு மாதிரி பேசணும், எனக்கு புரியல மேடம். அவர் பேசுனது என்ன சொன்னாருன்னு எனக்கு புரியல.
ம்.
நான் கேட்டேன் என்னன்னா, இதை மாதிரி நாங்க ஒரு 15 பேர் வந்திருக்கோம், இனி ஒரு 40 பேர் வருவாங்க, சாந்தி மேரினால ஏமாத்தப்பட்டவங்க 40 பேர் வருவாங்க, நீங்க அப்ப என்ன சார் அதுக்கு என்ன சார் நீங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம், அதெல்லாம் எங்க பிரச்சனைமா, உங்க பிரச்சனை என்ன நீங்க அது மாதிரி பாத்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
ஒண்ணுமே பேசலைங்க மேடம்.
இதுல யாரு வந்து நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் திருப்பி வாங்கிட்டு போன்னு மிரட்டினது யாரையா? கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னது யாரையா?
கம்ப்ளைண்ட் என்னதான் மேடம், என்ன வந்து கொலை
உங்களை, உங்க கம்ப்ளைண்ட்.
என்னோட கம்ப்ளைண்ட் மேம் அது. ஃபர்ஸ்ட் டைம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு ரிட்டனே கொடுத்து விட்டுட்டாங்க மேம்.
ஓகே.
அப்புறம்
கம்ப்ளைண்ட்டை வாங்கவே இல்லை.
ம்.
நாங்க ஸ்டேஷன்ல பேசி முடிச்சுட்டு வெளியில வந்தோம் மேம். வெளியில வந்தோடனே சார்லி எங்ககிட்ட மிரட்டுறாரு.
இல்ல, அன்னைக்கு எங்கிட்ட யாரோ போன்ல பேசுற டைம்ல பானுன்னு ஒரு பொம்பளை வச்சு எங்க கிட்ட மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது வந்துட்டு அவங்க.
பானுங்கிற பொம்பளை வச்சு மிரட்டலைங்க மேம்.
ம்.
அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க என் மேலே, நான் இவங்ககிட்ட செக்கே வாங்கலை அந்த மாதிரி.
ம். ஓகே, உங்ககிட்ட அது கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம், பணம் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
பணம் கொடுக்குறாங்க.
ஆளுங்களை அவங்க அவங்க பக்கம் திருப்புறதுக்காக அவங்க பேசிக்கிறதுங்க மேடம். போய் சொல்லி அவங்க ஆளுங்களை வந்து திரட்டுறாங்க. ஆனா நாங்க உண்மையை தான் சொல்றோம். இது நாள் வரைக்கும் நாங்க வக்கீல கூட்டிட்டு போனது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனா சாந்தி மேரிக்கு பின்னாடி 3 வக்கீல் நிக்கிறாங்க மேடம்.
ம். அவங்க உங்களை ஏதோ திட்டினாங்கன்னு சொல்லிச்சு.
ஆமாங்க மேடம். ஸ்டேஷன் விட்டு நான் வெளியில வரேன். ஏ இங்க வாடி பேட் வேர்ட்ஸ் தான் மேடம் பேசுறாங்க, வாடி போடி பேட் வேர்ட்ஸ் தான் மேடம் யூஸ் பண்றாங்க. அதுக்கு சார்லி உடனே மேடம்.
ம்.
ஸ்டேஷனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஸ்டேஷன் இருக்கவங்க யாருமே ஏன் அப்படி பேசுறங்கிற ஒரு ஆக்ஷன் அவங்க எடுக்கவே கிடையாதுங்க மேடம். அவங்க அந்த வார்த்தை பேசிட்டு போறாங்க.
ஓகே.
நான் போய் இங்க சொல்றேன் மேடம் அவங்க பேசுறாங்க பாருங்க அப்படின்னா, நீங்க ஸ்டேஷன்ல வச்சு நீங்க அடிச்சிடலாம்ல அப்படிங்கிறாங்க. நான் அடிச்ச கேஸ் எங்க மேலதான் மேடம் வரும்.
கண்டிப்பா.
அதனால நாங்க எதுவுமே பண்றது இல்லைங்க. நாங்க பேசி நாங்க பாட்டுக்கு வெளியில வந்துட்டோம். ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமேட்டு சுந்தராபுரம் டு நம்ம ஆட்டுத்தொட்டி ரோட்ல இப்ப வந்துட்டு இருந்தோம் மேடம். நானும் என் குழந்தையும் வந்துட்டு இருந்தோம். சார்லி நிப்பாட்டி என்னோட கிளைண்ட்டை நான் எப்படி இருக்குன்னு நீ பாக்குறியா, என் ஆளுங்களை வச்சு நான் உன்னை வந்து தூக்கட்டா, உங்க வீட்டுக்காரர் நான் என்ன உங்க வீட்டுக்காரர் வந்து போட்டோகிராஃபி வீடியோகிராஃபி தானே பண்ணிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணணும்னு நான் பாக்கட்டுமான்னு சொல்லி ஒரு வாட்டி மிரட்டினாருங்க மேடம். அதை நான் போய் ஸ்டேஷன்ல போய் சொன்னேங்க. அதை ஒரு பெட்டிஷனா கொடுங்கம்மா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு டைம் சொன்னாங்க. சரிங்க சார் சொல்லிட்டோம். திருப்பி செகண்ட் ஒரு 2 டேஸ் முன்னாடி அந்த சாந்தி மேரி மட்டும் என்னை சாந்தி மேரி வீட்டுக்கு வந்துருச்சுங்க. வீட்டுக்கு வந்து அடியால ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. சார்லி வந்திருந்தப்படி சாந்தி மேரி வந்திருந்துச்சு. அப்ப என் வீட்டுக்காரர் இல்லைங்க மேடம். வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ கேஸை நீ வாபஸ் வாங்கு, நீ வாபஸ் வாங்கல அப்படின்னா நான் வந்து அடியாளுங்களை வச்சு உன்னை நம்ம இது பண்ணுவேன், உன் வீட்டுக்காரர் எங்க போயிருக்காருன்னு எனக்கு தெரியும், உன் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவேன் நீ பாருங்கிற மாதிரி மிரட்டினாருங்க மேடம். அடுத்த நாள் காலையில நான் போய் பெட்டிஷன் கொடுக்கலாம்னு சொல்லி போறேன். அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ப்ரூஃப் வச்சிருக்கீங்களான்னு கேட்கறாங்க. அவங்க மிரட்டினதுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா, நீங்க வீடியோ எடுத்திருக்கீங்களா, நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா பேசாம நீங்க வீடியோ எடுத்திருக்கணும்.
அதாவது ஒருத்தர் வந்து ஆட்களை வச்சு அடிச்சு நம்மள வந்து மிரட்டுற டைம்ல நம்ம குழந்தைங்களெல்லாம் பார்க்காம.
குழந்தை நான் வந்து ஆட்டிசம் குழந்தை வச்சிருக்கேங்க மேடம். அந்த குழந்தைய வச்சு தான் நான் கையில பிடிச்சிருக்கேன்.
ஆ.
நான் ஒரு ஒத்த பொம்பளை நான் எப்படி மேடம் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியும்? அதை நான் எடுக்க முடியாது, நான் எடுக்க முடியாதுங்க சார் அப்படின்னா, அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, சுத்தி இருக்கவங்க யாராவது இருக்காங்களோ அவங்கள வந்து எங்க கிட்ட வந்து சாட்சி சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா.
யார் மேடம் வருவா? ஒரு ஸ்டேஷனுக்கு போகணும் பண்ணணும்னா எனக்காக யார் வருவா? பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் வரமாட்டாங்க. நான் அதையும் சொல்றேன். அவர் வந்துட்டு அது இருந்தா தான் ப்ரூஃபுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பெட்டிஷன் அவங்க வாங்கவே இல்லை. கொலை மிரட்டல் பெட்டிஷன் அவங்க வாங்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
அதாவது அந்த மொபைல் லொகேஷன் வந்து ஒரே இடத்துல இருக்கா, நீங்க புகார் சொல்ற இடத்துல இருக்கா, இதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆமா, அதெல்லாம் பார்க்க முடியாதுங்க மேடம். அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
நீங்க வந்து கொடுக்குற வீடியோ வச்சுதான் அவங்க புகார் எடுத்துக்குவாங்களாமா?
ஆமாங்க மேடம். நாங்க எல்லாமே ப்ரூஃபா கொண்டு போய் எல்லாத்தையுமே நான் வந்து சப்மிட் பண்ணாதான் நான் கோர்ட்ல அவர் போலீஸ்
அது நம்ம கோர்ட்லயே கொடுத்துக்கலாமே, இது தேடுறதுக்கு போலீஸ் தேவையில்லையே.
அந்த போலீஸ்கார் சொல்றாருங்க மேடம், ப்ரூஃப் எல்லாம் கொண்டு போய் வைக்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, போலீஸ்காரம்மா இதெல்லாம் நான் வந்து திருப்பி எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, எனக்கு வெத்து ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோ, எடுத்துட்டு பிரைமரி வந்து இந்த டேட்ல இந்த டைம்ல எவ்வளவு கொடுத்துருக்காங்கிறத அதை நீ எழுது, அப்புறம் சாந்தி மாதிரி இவ்வளவு கொடுத்துருக்காங்க, இவ்வளவு இது பண்ணிருக்காங்க, நீ அதை எழுது, அதை எழுதி நீ கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மேடம். கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் பக்கம் நான் அலைஞ்சிட்டு இருக்கேன் மேடம். என் குழந்தையும் வீட்டுல விட்டுட்டு, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை மேடம். அந்த குழந்தைய வீட்டுல விட்டுட்டு நான் இங்க வந்து காலையில் 10 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இங்க உட்காந்துருக்கேங்க மேடம். எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுங்க மேடம்.
உங்களுது என்னங்கம்மா?
என் பேர் ஆரோக்கியமேரி மேடம். நான் 15,000 பணம் வாங்கியிருந்தேன். அதில் வந்து எனக்கு கிடச்சது வந்து 12,500 தான் கொடுத்தாங்க.
ம்.
நான் வந்து க்ரீன் ஷீட் தான் கொடுத்தேன். எனக்கு ஜிபே மற்றபடிலாம் பண்ண தெரியாது.
அதாவது கிரீன் ஷீட், கிரீன் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, வெட்டு பேப்பர்ல.
கையில் கொடுத்து. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஓகே.
அப்புறம் அந்த பணம் கொடுத்து முடிச்சுட்டு இல்லைங்க மேடம், அதெல்லாம் கொடுக்கல.
செக்கை கொடுத்துருக்கீங்களா? சரி. ம்.
மறுபடியும் எனக்கு தெரியாமல் 50,000 பணம் வாங்கியிருக்காங்க.
நீங்கள் யார்கிட்ட கொடுத்து வாங்குனீங்க?
சாந்தி மேரி தான்
யார்கிட்ட அவருங்க வாங்கி கொடுத்தாங்க?
அவங்ககிட்ட வாங்கி கொடுத்தாங்க.
ஆ, ஓகே.
அதை வந்து 50,000 எனக்கு வர வேண்டிய காசு அது கொடுக்கல.
ம். இந்த ரோஹிணின்னு சொன்ன ஒரு எக்ஸ் எம்எல்ஏ கிட்ட வந்து பணம் வாங்கினது யாரு?
க்ரீன் ஷீட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் வாங்கிட்டோம்.
நீங்கள் நீங்கள் அங்கே தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க. அங்கே ஒரு செக்கு கொடுத்துருக்காங்க. ஆமாங்க மேம்.
ஆ, நீங்கள் பணம் கட்டிட்டீங்க.
இப்போ நான் கட்டிட்டேன், இன்னும் அவங்க கட்டாமல் வச்சுருக்காங்க.
சரி.
அந்த 50,000 பணம் கேட்டால் தரவும் மாட்டேங்க, வாங்கியிருக்காங்க. அது எனக்கு கைக்கு வந்து சேரல.
ம்.
ஆனால் க்ரீன் ஷீட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
கேட்டால் நீங்கள் தனிப்பட்ட ஆள் தானே, இதே மாதிரி தான் வக்கீலை வச்சு என்னையும் மிரட்டுறாங்க மேடம். எனக்கு வந்து தனிப்பட்ட ஆள் நான் மட்டும்தாங்க மேடம்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரர் இல்லைங்க மேடம்.
நீங்கள் தனியாக இருக்கீங்க? ஓ, தனியாக இருக்கிறவங்களையும் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க.
ஆமாங்க மேடம், ரொம்ப மிரட்டுறாங்க.
நீங்கள் இப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறது இல்லை.
இல்லைங்க மேடம், எடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க?
அவங்க எந்த ரியாக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
எந்த இதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
வயசானவங்க எனக்கு கொஞ்சம் உதவி செய்யலாம்ல மேடம், சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
யாரும் இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம்ல, கொஞ்சம் உதவி செய்யலாம்ல மேடம்.
ம்.
அவாய்ட் பண்ண நாங்கள் எங்கே போவோம்?
ம்.
அதை விட்டு நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட கேட்கறது சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
ம்.
உங்களோடதுங்கம்மா?
என் பேர் அமலா ஆரோக்கியம் மேடம். என்னோட குடும்ப சூழ்நிலைக்காக நான் 30,000 பணம் சாந்தி மேரிட்ட வாங்கியிருந்தேன். 27,000 ரூபா தான் கையில் கொடுத்தாங்க. 3,000 ரூபாய் அவங்க கமிஷன் எடுத்துக்கிட்டாங்க மேடம். நாங்கள் வந்து 15 நாளாக ஸ்டேஷன் கலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த கம்ப்ளைண்ட் உண்டான ரெஸ்பான்ஸே கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வா நாளைக்கு வந்துட்டு ஒரு ஃபுல் டே எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க மேடம். எங்கள் பொண்ணுக்கு லீவு கிடச்சிச்சு, அவங்க தான் என் பொண்ணு.
ம்.
எங்கள் பொண்ணுக்கு லீவு கிடச்சி, எங்கள் பொண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லைங்க மேடம். எங்கள் கூட தான் இருக்கிறாங்க.
ம்.
கல்யாணம் ஆகி என் கூட தான் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து வாழாம தான், எங்கள் பொண்ணு வந்து வாழாம தான் இருக்கு. ட்வின்ஸ் எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க மேடம்.
ஓகே.
அவங்க அமேசானுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அன்னைக்கு லீவ் இருக்கும் போது எங்கள் பொண்ணையும் கூட்டிட்டு போய் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன் மேடம்.
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு எங்க வீட்டுக்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க பொண்ணா இரு நீ போய் கம்ப்ளைண்டா கொடுக்குற, உன்னை என்ன பண்ற பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்த நாளே என் பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மேடம். முழுக்க முழுக்க எனக்கு அந்த சாந்தி மேரி மேலேயும் அந்த வக்கீல் சார்லஸ் மேலேயும் தான் மேடம் எனக்கு முழுக்க முழுக்க சந்தேகம். அவங்க மேலதான், அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னா நான் 100% சொல்றேங்க மேடம். அவங்க தான் இதுக்கு இத்தனை காரணம். இதுக்கே இல்ல மேடம், இதுக்கே ஒரு வழியும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் அது இது சம்மந்தமாக புகார் கொடுத்தீங்களா சார்?
நாங்க 15-20 நாளா அலையா எங்களுக்கு இதுக்கே ஒரு முடிவு கிடைக்குமா? அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகும்னு சொன்னா மட்டும் இவங்க போலீஸ்காரங்க ஆக்சிடென்ட் எடுத்துருவாங்களா சொல்லுங்க ஜெனி.
இந்த பொண்ணுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, கால் பாருங்க.
ஆமாங்க மேடம், இவங்க தான் மேடம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு 1 வீக் ஆச்சுங்க மேடம்.
ஓகே.
இது வரைக்கும் இதுக்கே முடிவு தெரியாதவங்க இந்த இதுக்கு ஒரு முடிவு சொல்லிடுவாங்க. போனோடனே உடனே அதுக்கு ஒரு முடிவு எடுத்துருவாங்களா மேடம்? சொல்லுங்க பாப்போம். எங்க நாய் அளக்கிற மாதிரி அழைக்க எடுக்கிறாங்க மேடம். காலையில இப்ப எங்க பொண்ணுக்கு வேலை போயிடுச்சு மேடம். இந்த இப்ப காலை உடச்சு உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
எங்க பொண்ணுக்கு இப்ப வேலை இல்ல. இந்த 2 குழந்தைங்க வச்சு எப்படி மேடம் நான் பாப்பேன் சொல்லுங்க பாப்போம். நாங்களும் இப்போ கஷ்டப்படுற குடும்பம் தான், நான் சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பா.
ஆனா ஒண்ணு மிரட்டுறது மேடம், என்ன பண்றேன் பாரு, என்ன பண்றேன் அந்த சார்லிங்கிறவங்க மிரட்டுறது. இந்த சாந்தி மாரி ரொம்ப அசால்ட்டா ஜாலியா என்ன டூர் போயிட்டு வர மாதிரி ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு வந்து சிரிச்சுட்டே போறாங்க.
உங்களால என்ன பண்ண முடியும்? அந்த சிரிப்புல 1000 அர்த்தம் இருக்குங்க மேடம். ஆனா அப்படிதான் பண்றாங்க.
ம்.
அசால்ட்டா போறாங்க, கூலா வெளியே போறாங்க. நாங்க வெளியே உட்காந்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு மேடம் சோறு தண்ணி இல்லாம நாங்க உட்காந்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? இதுக்கு நீங்க தான் மேடம் எப்படியாவது ஒரு இது பண்ணி எங்களுக்கு அது வழி பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க. இப்போ இத்தனை பேர் கேட்டீங்களா, என்னையும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு அப்படின்றதுனால இன்னைக்கு அவங்க வீட்டு வேலைக்கு தான் போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேஷன் எத்தனை மணிக்கு வர சொல்கிறீங்களோ வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவும் எங்களுக்கு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லை, காவல்துறையை தான் முழுக்க முழுக்க நம்புகிறோம். இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு ஏசி ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது அதிகாரிகள் வந்து இதுக்கு உதவி பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.